வாயா என் வீரா கண்ணு குழி குழி காஞ்சு கிடக்கு.
டேய் தம்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. ரொம்ப நாள் கழிச்சு என்னோட சொந்த ஊருக்கு வரேன்டா.
எனக்கு தான் சந்தோஷமா இருக்கு. என் மாமா பிள்ளைங்களையெல்லாம் பார்க்க போறேன்ல.
டேய், அர்ஜுனுக்கு தாண்டா கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம், உனக்கு இல்லை.
தெரியும் தெரியும், இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, ஏதோ ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன், உனக்கு என்ன?
நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா.
திருந்தி மட்டும் நான் என்னம்மா பண்ண போகிறேன்?
சரி சரி, பார்த்து ஓட்டுடா. ஆமாம், நம்மள பக்கத்தில் வந்துட்டோமா?
வந்தாச்சுங்க மேடம். இன்னும் ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது. உங்கள் அண்ணா வீட்டை போய் பார்க்கலாம், சரியா?
டேய், இது நான் பிறந்து வளர்ந்த வீடுடா.
சரிங்க மேடம், சரிங்க.
டேய், நான் இப்போவும் சொல்கிறேன், மல்லிகை உன் அண்ணி அந்த கண்ணோட்டத்தோட மட்டும் பார்க்கணும். வேற ஏதாவது பார்த்தா உன்னை கொன்றுவேன்.
ஹலோ, பொண்ணு அழகாக இருந்தால் கண்ணு பார்க்க தான் செய்யும். அதையெல்லாம் நீ தடுக்கக்கூடாது, சரியா? அவள் கல்யாணம் பண்ணட்டும் அண்ணன், அதுக்கப்புறம் நான் அண்ணியாக பார்க்குறேன்.
டேய், என்னடா இப்படியெல்லாம் பேசுகிற?
சும்மா சொன்னம்மா, சும்மா சொன்னேன்.
உன் கூட எனக்கு ஏன் தெரியுமா வரதுக்கு பயமாக இருக்கு? ஆனா அவனா வித்தை கட்டுற மாதிரி எதோ ஒன்று கையை விட்டு ஓட்டுவேன், இது ஓட்டுவேன். அர்ஜுன்னா கரெக்டாக ஓட்டிகிட்டு வருவான். அவன் கூட வர்றதுக்கு எனக்கு பயமே கிடையாது. ஆனால் உன்னை நினச்சாதானே எனக்கு பயமாக இருக்குது. எல்லாத்துலேயும் விளையாட்டுத்தனம். எப்போ தான் அந்த விளையாட்டுத்தனம் தீருமோ எனக்கே தெரியலடா.
சரிங்க மேடம், சரி. வந்தாச்சு உங்கள் அண்ணன் வீட்டுக்கு, பார்த்து இறங்குங்க.
இல்லை, வண்டியை நிறுத்தி இறங்குறேன். என்னங்க இன்னும் உங்கள் தங்கச்சியை காணோம்?
இல்லைம்மா, காரில் வந்துட்டு இருக்கிறதா ஃபோன் பண்ணா கண்டிப்பாக வந்துடுவாங்க. இன்னொரு கால் மணி நேரத்துக்குள்ளே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, உங்களுக்கு ஏதாவது பலகாரம்லாம் செஞ்சு வச்சிட்டியா?
ஓ, எல்லாமே செஞ்சு வச்சுட்டேங்க, தயாராக இருக்கு. அவங்க வந்தாங்கன்னா போதும்.
சரி, மல்லிகாவை வர சொல்லிட்டியா? அவங்க அத்தை வராங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், நம்ம பொண்ணுக்கு ஏதாவது பண்ணலாம்னு நினச்சா இவர் அவர் பொண்ணு பண்ணுறதுக்கே யோசிச்சுட்ருப்பார் போல். நானே இவ ஊரில் இல்லைன்னு சொல்லிட்டு தான் மல்லிகாவையும் வர வைக்காமல் இருக்கேன். எங்கேயாவது மல்லிகாவை பற்றி பிடிச்சி போச்சுன்னா அதுக்கப்புறம் மல்லிகாவை தானே கல்யாணம் பண்ணுவாங்க. நம்ம பொண்ணு காயத்ரிவா கல்யாணம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது, எப்படி மல்லிகாவை வரவிடாமல் தடுக்கிறது தெரியலையே.
என்ன நான் பாட்டுக்கு கேட்டுருக்கேன், நீ பாட்டுக்கு அப்படியே மச மச நின்றுட்டு இருக்க, என்னாச்சு பாக்கியம்?
ஆ, அது வந்துங்க. ஆ ஆ இல்லைங்க, யோசித்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லா பலகாரமும் செஞ்சுட்டேன் நான். வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த யோசனையில் தான் இருந்தேன். சரி, நான் மல்லிகாவை வர சொல்லி பக்கத்து வீட்டு பரிமளா கிட்ட சொல்லி அனுப்பி விட்றேங்க.
ஆ சரிம்மா, சரி. ஹாரன் சவுண்டு கேட்குது பாக்கியம், அநேகமாக வந்துட்டான்னு நினைக்கிறேன், போய் பார்க்கலாம் வா.
அச்சச்சோ.
உன் பொண்ணை தான் பொண்ணு பார்க்க வராங்க, சரியா? உன்ன இல்லை, எதுக்கு இவ்வளோ வெக்கப்படுற நீ?
அண்ணே.
தங்கம் வா தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
வாங்க மதினி, வாங்க. அண்ணி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல. வீடெல்லாம் அப்படியே தான் இருக்கு. நீ? ஆமாம், நீ எதுவுமே மாற்றலை, அப்படியே தான் இருக்குது. ஆமாம், எங்கே பசங்க ரெண்டு பற்றி காணும்? இல்லை, பெரியவன் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா, மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டான். சின்னவன் மட்டும்தான் வந்திருக்கான். இந்த காரை பார்க் பண்ணிட்டு வர போயிருக்காங்க.
வரட்டும் வரட்டும்.
என்ன அத்தை வாங்கினாலும் கூப்பிட மாட்டீங்களா? மருமகனுக்கு அவ்வளோதான் மரியாதையா?
அப்படியெல்லாம் இல்லை மருமகனே, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வரேன் அத்தை வரேன். எல்லாம் கேட்டு வாங்கணுமா?
அப்படியெல்லாம் இல்லை மாப்பிள்ள.
வா மருமகனே, நல்லா இருக்கியா? அண்ணனும் உங்கள் கூடவே வந்திருந்தா இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இதுக்காகவே உங்கள் பிள்ளைங்களை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
ஐயோ மாப்பிள்ளை, என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
சும்மா சொன்னத்தை, வேற ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. உங்கள் ரெண்டு பிள்ளைகளையும் வேணாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு அதில் ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது.
ஐயோ மாப்பிள்ளை நல்லா காமெடியாக பேசுகிறீங்க. வாங்க வாங்க, பலகாரமெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், சாப்பிடுவீங்களாம்மா.
அப்பாடா, அத்தையோட முகத்தில் இப்போ தான் ரொம்ப சந்தோஷம் வருது. சரி வாங்க மாப்பிள்ளை, ரொம்ப தூரம் பயணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, வந்து உட்காருங்க. நம்ம பிள்ளைங்களாம் ஒவ்வொருத்தராக வந்துடுவாங்க. கை கால் அலம்பிட்டு வாங்க, ஏதாவது எடுத்து வைக்கிறோம், சாப்பிட்லாம். ஆ சரிங்க மாமா.
அண்ணி உங்கள் கூடையெல்லாம் நிறைய பேசணும், வாங்க அண்ணி, நம்ம போய் அப்படியே ஊரை சுற்றிட்டு வருவோம்.
நீங்கள் ஊர் சுற்ற போனால் அப்போ நான் என்னம்மா பண்ணுறது? வாங்க மாப்பிள்ளை, நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அவங்க காத்தாட போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வெளியே போகலாம், சரிங்களா? மாம்ஸ் எங்கே? எங்கள் மாமா பிள்ளைகளெல்லாம் காணோம், ஒருத்தரை கூட காணோம். மல்லிகா காயத்ரி எங்கே போனாங்க? காயத்ரி வந்துட்டு வெளியூர் வேலையாக போயிருக்கா, வந்துருவா இன்னைக்குள்ளார. ஏன்னா காப்பு கட்டிட்டாங்கன்னா போக முடியாதுல்ல, அதனால இன்னைக்கு முடிக்க போயிட்டா. மல்லிகா வந்து தோட்டத்து பக்கம் போயிருக்கா, வந்துருவாங்க கொஞ்ச நேரத்தில்.
என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க? அத்தை வராங்கன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. நான் இன்றைக்கி வருவேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்போ ரெண்டு பேர்த்தையும் இருக்க வச்சிருக்கலாம்ல. ரெண்டு பேர்த்தையுமே வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுட்டீங்க, எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சுண்ணே.
இல்லைம்மா, மல்லிகா தோட்டத்து பக்கம் தான் போயிருக்கா, வந்துருவா. நாளைக்கு காலையில் காப்பு கட்டுறாங்கல்ல, காப்பு கட்டின உடனே நம்ம பாப்பா வந்துருவா. கிளம்பிட்டாலாமா, கண்டிப்பாக வந்துருவா.
சரிண்ணா, அட்லீஸ்ட் மல்லிகாவாவது வருவாளே, அது வரைக்கும் சந்தோஷம். எல்லாரும் மல்லிகாவையவே ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே. இந்த லூசு காயத்ரி வேற கிளம்பி போயிட்டா, அறிவே இல்லை இவளுக்கு. அண்ணி என்னாச்சு? வாங்க போகலாம் வெளியே. சரி வாங்க போகலாம். ஏய் ரகு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா, சரியா? எதாக இருந்தாலும் கால் பண்ணு.
ஏன்டா எங்கள் ஊரில் போகிறதுக்கு எங்களே போய் கால் பண்ண சொல்கிறியா? போடா, நான் சுற்றிட்டு வரேன் போடா.
எல்லாம் நேரம் தான், பார்த்து போயிட்டு வா. இல்லை இல்லை மாமா, ஓரளவுக்கு மாறி இருக்கே ஒழிய நிறையெல்லாம் மாறல. ஆனால் இங்கே இருக்கிற அமைதியான சூழலெல்லாம் சிட்டியில் கிடைக்குமா மாமா? அங்கே ஆனா ஊனா காரு, பொல்யூஷன், டிராஃபிக்கு, அப்பப்பா. இங்கே வரும்போது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. சில்லுன்னு காற்று, வயல்வெளி, கண்ணுக்கு குளிர்ச்சியாக எல்லாம் இருக்கு மாமா. இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பட் இருந்தாலும் நமக்கு வந்து தொழில் ரீதியாக அந்த சிட்டியை நான் மதித்து தான் ஆகணும். அதுதான் எங்களுக்கு வந்து இப்போ வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்த சிட்டி. அதனால அதுவும் ரொம்ப முக்கியமானது தான் மாமா. ஏன் மாமா அத்தையும் அம்மாவும் இன்னுமே காணுமே, எப்போதான் வருவாங்க? போய் ரொம்ப நேரம் ஆச்சாச்சே. இல்லை மாப்பிள்ள, இது வந்து அவள் பிறந்து வளர்ந்த ஊர் இல்லையா? இப்போ நாங்கள் எப்படி உங்களை கூப்பிட்ருக்கோம், அந்த மாதிரி இந்த ஊரில் அவளோட ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற அவங்க அம்மா அப்பா, அவங்க அண்ணன் தம்பிங்க யாராவது எல்லாம் நிறைய பேர் கூப்பிட்ருப்பாங்கல்ல. ஸோ அதனால் அப்படியே ஊரை சுற்றி வரும்போது பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு வந்து பேசிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டு இருப்பாளாக இருக்கும்.
ஓ, அம்மாவோட சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டா அவ்வளோதான். பக்கத்தில் இருக்க ஆன்ட்டி கிட்ட பேச ஆரம்பித்தாலே மணிக்கணக்கில் பேசுவாங்க. இதில் சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ்னால் சொல்லவே வேணாமாம்மா. அது சரி மாமா, இன்னும் உங்கள் பொண்ணுங்களில் மல்லிகாவாவது வருவாங்கன்னு சொன்னீங்க, அவங்களையும் காணோம். ஈவினிங் ஆயிடுச்சே மாமா, இன்னும் வராமல் என்ன பண்ணுறா? இன்னும் வயல் வேலை பார்த்துக்கிட்டு அப்படியே இருப்பாளா? அம்மா சரியான ஆளு தான். நல்லா அழகாக இருக்க மல்லிகாவை அண்ணனுக்கு தள்ளிட்டு என்னென்ன பிளான் பண்ணுறாங்க. நீ நினைக்காத பார்க்காத அண்ணி நொன்னின்னு இவ்வளோ அழகாக இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? என் மனசு கேட்க மாட்டேங்குதே. அம்மா மல்லிகா இப்போதான் மாப்பிள்ளை கூட உன்னை கேட்டார். இவ்வளோ நேரமாம்மா? நான் இன்னைக்கு நேரமாக வேற வர சொன்னேன்ல இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு. நீ என்னம்மா இவ்வளோ லேட்டாக வர?
இல்லைப்பா, இன்னைக்கு நான் தான் சொல்லியிருந்தேனே, வயலுக்கு நீர் பாய்ச்சி பாத்தி கட்டி எல்லாம் போட வேண்டியதெல்லாம் போட்டு வர வேண்டாமா? அப்படியே விட்டுட்டு வந்தால் என்ன ஆகுறது? அவங்க வந்திருக்காங்க கரெக்டு தான். ஆனால் செய்ய வேண்டியதை காலகாலத்தில் செய்யலைன்னா சாப்பாடு நமக்கு எப்படிப்பா வரும்?
அப்படிங்களா மேடம்? அப்புறம் வேற என்னெல்லாம் சொல்ல வரீங்க? நீங்கள் பெரிய வில்லேஜ் விஞ்ஞானின்னு எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி இருக்க மல்ஸ்?
நல்லா இருக்கேன் ரகு மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆமாம், அத்தை எங்கே? நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, அர்ஜுன் மாமாவையும் காணோம். எங்கே? யாரையுமே காணோம்.
ஆமாம்மா, இங்கே ஒருத்தன் குத்துக்கல்லாட நின்றுட்டு இருக்கேன். என்ன கேட்காம எங்கள் அண்ணனையும் எங்கள் அம்மாவையும் கேட்குறியா? உனக்கு கொஞ்சம் கூட மாமா மேல அக்கறை இல்லை போலயே.
அச்சச்சோ, அப்படியெல்லாம் இல்லை ரகு மாமா. நீங்கள் மட்டும் வந்திருந்தா உங்களை மட்டும் கேட்கலாம். அத்தையும் அர்ஜுன் மாமாவும் வரதா தானே சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் தான் நிற்கிறீங்க, அதனால தான் கேட்டேன். இதில் என்ன மாமா இருக்குது? சரி மாமா, சாப்பிட்டீங்களா? ஏதாவது எடுத்து வைக்கவா?
இல்லைம்மா, இப்போதாம்மா நான் சாப்பிட்டேன். மாமா ஸ்நாக்ஸாக கொடுத்து கொடுத்தே வயிறை நப்பிட்டாரு. இனி எங்கே போய் சாப்பாடு சாப்பிட்றது? ஆமாம், நீ இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தியே, வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிட வேண்டியதானே? போ, நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு, அதுக்கப்புறம் நம்மளாம் சாப்பிட்லாம் போ.
எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை மாமா. நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தானே ஃபாலோ பண்ணுறோம், அதனால சாப்பிட்டு பழகிருச்சு. ஆமாம், நீங்கள் தான் பட்டணத்துலேருந்து வந்திருக்கீங்க, கரெக்டான டைமுக்கு சாப்பிடுவீங்க. முதல்ல வாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அத்தையும் மாமாவும் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்குவாங்க, வாங்க.
அர்ஜுன் அண்ணாலாம் வரல, நானும் அம்மாவும் மட்டும்தான் வந்திருக்கோம். அவன் முக்கியமான மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுவான். சரி வா, நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, நான் சாப்பிட்றேன் வா. ஆமாம், நான் மட்டும் எப்படி மாமா தனியாக சாப்பிட்றது? வாங்க நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் மாமா. அடடா, ரகுவையும் மல்லிகாவையும் பார்த்தா சூப்பராக இருக்குது ஜோடி பொருத்தம். ஆனால் தங்கச்சி தான் அர்ஜுனுக்கு தான் கட்டி வைக்கணும்னு சொல்கிறா, எனக்கே புரியலை. ஆமாம், உன் தங்கச்சி அருந்தவாள் காயத்ரி எங்க?
கண்டிப்பாக அந்த அருந்தவாள் உங்களை பார்க்க வருவா. அவள் வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்கா மாமா. கண்டிப்பாக நாளைக்கு காலையிலத்துக்குள்ளே வந்துடுவா. ம்.
மோஸ் சொல்கிறேன், நானும் கேட்குறேன்.
என்ன இது ரெண்டு ஜோடியாக நிற்கிதுக? மருமகளையே நல்லா இருக்கியா? எப்படி இருக்கே? பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. அத்தையை பார்த்தனா வந்து கட்டி பிடிச்சிக்குவேன்னு நினச்சா அங்கேயே நிற்கிற. ஐயோ அத்தை, என்னத்தை அப்படி சொல்லிட்டீங்க? காலையிலேருந்து உங்களுக்காக தான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். வயல் வேலை இருந்தங்காட்டி தான் அத்தை போயிட்டேன், கோச்சிக்காதீங்க. ரகுமாமா கூட திட்டினாரு, இந்த 10 நாளுக்குள்ளே வேலை முடிச்சாதான் அத்தை உண்டு. ஃபஸ்ட்டு வாங்க, சாப்பிடுவீங்களாம்மா? சும்மா வெளியே அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டீங்க. வாங்க, ரகுமாமாவும் பசிக்குதுன்னு சொன்னார், அப்பாவும் பசிக்குதுன்னு சொன்னார். எல்லாருமே சாப்பிடலாம் வாங்க.
இவ்வளோ தூரம் சொல்லியும் கொஞ்சி கொலாவிட்டா இருக்க. இரு இரு, உனக்கு வச்சுக்கிறேன்.
அடே அப்பா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் என்ன ஒரு ஒத்துமை, கண்ணே பற்றும் போங்க.
சும்மா கண்ணு வைக்காதடா பயலே, வாங்கல உள்ளே போகலாம். என்னடி என்ன ரகுமாமா ரகுமாமான்னு வலியிற, கொலையிற, சரியில்லையே. உங்ககிட்ட என்ன சொன்னேன் நான்? அம்மா இல்லைம்மா, நான் வரும்போதே வெளியே நின்றுட்டு இருந்தாங்க, அதனால தான் வந்தவங்களை வாங்கன்னு கேட்டுட்டு பேசிகிட்டு இருந்தேன். என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? அவரும் எனக்கு மாமா தானேம்மா. நான் தான் சொல்கிறேன்ல, ரகுவை காயத்ரிக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். என் ஆசை தான் நடக்கணும். இதுக்கிடையில் எங்காவது போய் மாற்றி கீத்தி பண்ண அப்புறம் நடக்கிறதே வேற. நீ வேணா அந்த அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கோ. நான் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை, என்னை விட்டுருங்க தயவு செய்து. போதும் போதும் இந்த ட்ராமாலாம். புதுசாக வந்திருக்கவங்க முன்னாடி என்னை கெட்டவன்னு காமிக்கணும், அதானடி உன் எண்ணம். அவ்வளோதான் சொல்லிட்டேன் உனக்கு. வரும்போது மூஞ்செல்லாம் தொடச்சிட்டு உள்ளே வந்து சேரு, சரியா? இப்படியே வந்து உன் மூஞ்சியை காமிச்சிட்டு நிற்காத, பரிதாபத்தை காமிக்காத, சரியா? எப்படி மயக்கணுங்கிறது உனக்கு தெரியாமையா போயிடும். போதுமா போதும், எதுவும் பேசாதீங்க. நான் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வரேன், போங்க நீங்கள் உள்ள. நீ அழாத மல்லிகா, உனக்கு கண்டிப்பாக உன் வாழ்க்கை மாறப்போகுது. அதுக்கான அத்தியாயம் தான் இது. என்ன என் வாழ்க்கை மாறுது, அப்படியே தான் இருக்கு. என்னமோ மாறுது மாறுதுன்னு சொல்கிற. ஆமாம், நீ யாரு? நான் தான் உன் சின்ன வயசு ஃப்ரெண்டு, அதாவது சின்ன வயசு மல்லிகா. என்னமோ இருந்துட்டு போ, நான் போகிறேன் உள்ள. ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகா கழுத்தில் தாலி கட்ட போகிறது யார்? மல்லிகாவுக்கு யார் கூட காதல் மோதல் எல்லாம் ஏற்பட போகிறதுன்னு பாருங்கள். ரகு கூடையா இல்லை அர்ஜுன் கூடையா? மல்லிகா ரகு கூட சேர்ந்தா நல்லா இருக்குமா, இல்லை அர்ஜுன் கூட சேர்ந்தா நல்லா இருக்குமா? இவங்க சித்தியோட எண்ணம் நிறைவேறுமா, இல்லை கடவுள் போட்ட முடிச்சு நிறைவேறுமா? யாருக்கு யாருங்கிறத போக போக பாருங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.